வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல இனியா தோழிகளுடன் சேர்ந்து கிளப்ல மாட்டிய விஷயம் பாக்கியா குடும்பத்துக்கு மிகப்பெரிய அவமானத்தை தேடி கொடுத்தது. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்த இனியா தற்போது இந்த அவப்பெயரை சரி செய்யும் விதமாக அனைவரிடமும் பாராட்டை பெற வேண்டும். அதற்கான வாய்ப்பு தான் காலேஜில் நடக்கும் டான்ஸ் போட்டி. இதில் கலந்து கொண்டு ஜெயித்து விட்டால் அனைவரும் பாராட்டி நம்மளுடைய வீட்டுக்கு பெருமை சேர்க்கலாம் என்று நம்புகிறார். ஆனால் இதை வீட்டில் இருப்பவர்களிடம் யார்கிட்டையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக எழிலுக்கு போன் பண்ணி காலேஜுக்கு வர சொல்கிறார். எழில் காலேஜுக்கு வந்ததும் என்ன விஷயம், சும்மா போன் பண்ணி வர சொல்ல மாட்டேன் என்ன என்று கேட்கிறார். அதற்கு ஒன்றுமில்லை, உன்னை பார்க்கணும்னு தோணிச்சு அதனால தான் என்று சொல்லிய நிலையில் இன்னொரு விஷயமும் உன்னிடம் பேச வேண்டும் என்று இனியா காலேஜில் நடக்க போகும் டான்ஸ் போட்டியை பற்றி சொல்கிறார். இதை கேட்ட எழில் நல்ல விஷயம்தான், உனக்கு ஆர்வம் இருக்கு என்றால் நீ சேர்ந்து விடு என்று பாசிட்டிவாக சொல்லுகின்றார். உடனே இனியா இப்பொழுது யாருக்கும் தெரிய வேண்டாம், சர்ப்ரைஸாக இருக்கட்டும், நான் ஜெயித்த பிறகு அவர்களுக்கு மிகப்பெரிய ஆனந்தமாக அமைய வேண்டும் என்று நினைக்கிறேன் என கூறுகிறார். அதற்கு எழிலும் நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஈஸ்வரி பாட்டி இனியாவை கூட்டிட்டு போக வந்து விடுகிறார். அப்பொழுது அனைவரும் சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தாத்தாவின் நினைவுகளை பற்றி பேசி மறுபடியும் சென்டிமெண்ட் காட்சிக்கு போய்விட்டார்கள். வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி மறுபடியும் கணவர் இல்லாத தருணத்தை மிக தனிமையாக உணர்வது போல் ஃபீல் பண்ணி பாக்கியாவிடம் பேசுகிறார். அதற்கு பாக்கியா, நீங்கள் தனியாக இருந்தால் இப்படித்தான் யோசிப்பீர்கள், அதனால தான் நான் உங்க கூடவே இருப்பதற்கு ஒரு முடிவெடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதாவது ஹோட்டல்ல நல்லபடியாக பார்ப்பதற்கு ஒரு செஃப்பை தேர்ந்தெடுத்து போட போகிறேன், அவர் எல்லா வேலையும் பார்த்து விடுவார், நான் அவருக்கு சில ஐடியா மட்டும் கொடுத்தா போதும் என்று சொல்கிறார். உடனே ஈஸ்வரி எனக்காக நீ எதுவும் பண்ண வேண்டாம் என்று சொல்லிய நிலையில் செல்வி பாக்கியாக்காவுக்கு கொஞ்சம் கூட நேரமே இல்லை, அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். இந்த விஷயங்களை கேள்விப்பட்ட கோபி தற்போது நரித்தந்திரத்தை யூஸ் பண்ணுகிறார். அதாவது இவருடைய ஹோட்டலில் வேலை பார்க்கும் ஒரு நபரை பாக்கியா ஹோட்டலுக்கு அனுப்பி வைக்க போகிறார். அவர் அங்க போய் பல தில்லாலங்கடி வேலையை பார்த்து பாக்கியாவுக்கு குடைச்ச கொடுத்து அந்த ஹோட்டலையே இல்லாமல் இழுத்து மூடுவதற்கு சூழ்ச்சி பண்ண போகிறார். அதன்படி கோபி வேலை பார்க்கும் ஹோட்டலில் இருந்து ஒருவர் பாக்கியா ஹோட்டலுக்கு போக போகிறார். அங்கே போனாலும் கோபியின் விசுவாசியாக பல சூழ்ச்சிகளை செய்து பாக்கியாவின் நடுத்தெருவில் நிப்பாட்டுவதற்கு கோபி சதி செய்ய போகிறார். ஆனால் பாக்கியாவுக்கு ஹோட்டல் வருமானம் எதுவும் இல்லை என்றால் பாதிக்கப்படுவது கோபியின் அம்மா மற்றும் பிள்ளைகள் தான் என்பதை கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. தொடர்ந்து பாக்கியா ஜெயித்துக் கொண்டு வரும் நிலையில் இந்த கோபியின் சூழ்ச்சியால் பாக்கியா முதன்முறையாக தோற்று போக வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் கடந்து பாக்கியா கோபிக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வளர்ந்து வருவார். ஆனால் இது ஒரு முக்கியமான கதை எதுவுமே இல்லாமல் அரைச்ச மாவை அரைப்பது போல் தொடர்ந்து கொண்டே வருவது பார்ப்பவர்களுக்கு போர் அடித்து விட்டது. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.